செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்பட்டழிந்தது எங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. காலபுருஷனுக்கு 9வது ராசி உபயராசு தனுசு ராசி. குரு பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. இந்த வீட்டில் தான் குரு பகவான் முழு சுபர ஆகிறார், ஆண் குருவாகிறார். இந்த குரு பகவான் ஒருவருக்கு ராஜாங்க பதவியையும் ராஜயோக பதவியையும் அரசியலில் ஆளுமை திறனையும் முதலமைச்சராகும் ராஜயோகத்தையும் குரு பகவான் இந்த இடத்தில் ஆட்சி லக்னம் கேந்திரத்தில் இருக்கும்போது மிகவும் சுபராய் வேலை செய்கிறார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இந்த வருடம் பிறந்து 9 மாதங்களில் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகமும் இறங்கு முகமும் இருந்த வண்ணம் தான் இருந்தன. மூலம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூராடம் ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம், நான்காம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திராடம் ஒன்றாம் பாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இவர்கள் அனைவருமே காலபுருஷன் 9 என்ற பாக்கியாதிபதி பாக்கிய யோகம் பெற்றவர்கள். பொதுவாகவே தனுராசியில் ஒரு குழந்தை பிறப்பதற்கு அது முற்பிறவி நல்ல தவம் செய்திருக்க வேண்டும் என்பேன். அந்த வகையில் காலபுருஷனுக்கு 9 என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமி அவதாரம் செய்த, ஆஞ்சநேய பெருமான் அவதாரம் செய்த அப்படி ஒரு ராஜயோகம் பெற்ற ராசி தான் இந்த தனுர் ராசி. பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்கள் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் நீதிக்கு நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர்கள், பெரும் தனத்துக்கு சொந்தக்காரர்கள், ஸ்திர சொத்துக்கு சொந்தக்காரர்கள், பலருக்கும் வழிகாட்டியாய் இருக்கக்கூடியவர், ஆசிரியர் பெருமக்களாகவும் அமைச்சர் பெருமக்களாகவும் இருக்கின்றார்கள். இவருடைய வாழ்க்கை இந்த ராசிநாதன் சுகஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் பெரும் தனக்காரன் குரு பகவான் வரும் அக்டோபர் 8ஆம் தேதியிலிருந்து இன்னும் 300 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் முதல் தரமான மெகா சம்பவம், தரமான சம்பவம் நடக்கப் போகிறது. ஏனெனில் உங்கள் வாழ்க்கையில் இதுவரை எதிர்பாராத பெரும் பணக்கார யோகம், எதிர்பார்க்காத ஸ்திரச்சொத்து யோகம், எதிர்பார்க்காத அரசியல் ராஜாங்க பதவி யோகத்தையும் மிகப்பெரிய ஆச்சரியப்படும் அளவுக்கு அமானுஷ்யமான சக்திகளையும் குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் தர ஆயத்தமாகிவிட்டார். அதை பெற்றுக்கொள்வது நீங்கள் ரெடி. நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு இந்த குரு பகவான் இந்த தனுசு ராசிக்கு உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். இதை ரிஷிவு என்று பெற்றுக்கொள்ள நீங்கள் ரெடியாக இருக்க வேண்டும். அதாவது இந்த காலகட்டங்களில் இந்த 88 நாள் டிசம்பர் 23 வரை வரும் நாட்கள் மிகப்பெரிய நாள், உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவம். இந்த காலகட்டங்களில் ஸ்திரச்சொத்து யோகம் படிப்படியாக வளர்ந்து உயர்ந்த நோக்கத்தில் செல்லக்கூடிய யோகமும், அரசியலில் சாதாரண படிப்படியாக வளர்ந்து உயர்ந்த பதவியை வைக்கும் ராஜாங்க பதவி யோகமும், ஸ்திரச்சொத்து யோகமும், வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும், வீடு வாசல் உங்களுக்கு அமைக்கக்கூடிய ராஜ யோகமும், ஸ்திரச்சொத்துக்களை அமைக்கக்கூடிய நேரங்களையும் இந்த பெருந்தனக்காரன் குரு பகவான் செய்கிறார். அவருடைய விசேஷ தன பார்வை, அவருடைய ஐந்தாவது பார்வை உங்கள் ராசிக்கு 12 என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இந்த காடுகளை முழு சுப செலவு நடக்கும். அதாவது வாகன யோகம் வாங்கலாம், பொன்னாபரண யோகங்களாம், சொத்துக்களை வாங்கி குவிக்கலாம். ஆக மொத்தத்தில் சுப செலவு நடந்து கொண்டே இருக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. அவருடைய ஏழாவது விசேஷ மகர ராசி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் ராசியை பார்க்கும் பணவரவுக்கு தங்கு தடையில்லாமல் தண்ணீர் போல் பணம் பல வழிகளை வந்து பாக்கெட்டை இந்த 88 நாட்களும் நிரப்பும். மேலும் அவருடைய விசேஷ தன பார்வை ஒன்பதாவது விசேஷ பார்வை உங்கள் தனாதிபதி சனீஸ்வர பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது அந்த அர்த்தாசிரம ஜனியை பார்க்கும் பொழுது வீடு மனை வாகனத்தினால் உள்ள பிரச்சனைகள், இடத்தினால் உள்ள பிரச்சனைகள் தீரப்போகின்றது. குரு பகவான் உங்கள் வாழ்க்கையில் தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கும், தீராத யோகம் செய்ய ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் இந்த காலகட்டங்களில் முருகப்பெருமான் திருவருட்பட்டால் மிகவும் உயர்ந்த ஸ்தானமான உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஸ்திரச்சொத்து யோகத்தை பெற்றுக்கொள்வது உறுதி. அந்த வகையில் இந்த திருமுருகன் முருகப்பெருமானின் அருளை பெற்ற நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஸ்திரச்சொத்து யோகத்தை கோடா கோடியாக பெற்று குபேர தன யோகத்தை பெற்று மேலும் ஸ்திரச்சொத்தை பெற்றுக்கொள்வது இந்த 88 நாட்கள் உறுதி என்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் மாற்ற முடியாது, இதை யாரும் தடுக்க முடியாது. இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வுகள் நடப்பது இனிமே உங்களுக்கு 12 வருடம் ஆகும். சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டங்களில் உங்கள் முயற்சிகளை பலவீனமாக இந்த முயற்சிகளை பலப்படுத்துங்கள், துரிதப்படுத்துங்கள். முருகனோடு நீங்கள் ஒன்றிணைந்து காரியத்தை செயலாற்றுங்கள். காரியம் கச்சிதமாய் உங்களுக்கு முடியும். திரைப்படத்துறையில் பணி செய்கிறவர்களுக்கும் உங்களுக்கு நல்ல பதவியோகமும் மிகவும் அந்த படங்களை ஓடக்கூடிய நல்ல வசூல் சக்கரவர்த்தியாக மாறக்கூடிய நேரமும் ஏற்படும். மாணக்கருக்கு உயர் படிப்பு படிக்கக்கூடிய, வெளிநாட்டு சென்று படிக்கக்கூடிய ராஜயோகமும், அரசு வங்கியிலிருந்து மிகப்பெரிய பணக்கார யோகமும் கிடைக்கும். மாணக்கர்களுக்கு நல்ல படிப்பில் நல்ல நல்ல சிந்தனையோடு செயல்படிய யோகம் கிடைக்கும். கணவன் மனைவிகள் நல்ல அந்யோன்யமும் தாம்பத்திய புத்தியில் நல்ல சந்தோஷமும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த அதிசார குருவினால் ஏழில் உள்ள குரு 8 என்ற மறைமுகஸ்தானம் பணபரஸ்தானத்தில் நான்கு சுகஸ்தானாதிபதி உட்காரும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத வெளிநாட்டு வெளி வருமானத்தையும் மானிட்டேஷனாக டாலர் வருமானத்தையும் கிரிப்டோ கரன்சி போன்ற முதலெல்லாம் உங்களுக்கு பல கோடி ரூபாய் மாறக்கூடிய நேரங்களையும் இந்த அதிசார குருவால் டிசம்பர் 23 உங்கள் வாழ்க்கையில் மெகா தனக்கோர யோகத்தை பெற்று மிகவும் பலரும் வியக்கும் வண்ணமாக மிகப்பெரிய ராஜ யோகத்தை பெற்று தான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரங்களும் இந்த காலகட்டங்களில் வருகின்றது. மாலை மரியாதை நேரம், மாலை மரியாதை யோகமும், தன விருத்தி தனதானிய யோகமும், தனதானிய சம்பத்து யோகமும் பெற்று இந்த காலடி நீங்கள் மிகப்பெரிய சமத்தராக நீங்கள் வலம் வரப்போறீங்க. உங்களை எதிர்த்தவர்கள் உங்களுக்கு முன்னால் இல்லாமல் நிர்மூலமாகி விடுவார்கள். அப்படி ஒரு தனயோக அமைப்பு 12 வருடத்துக்கு வரும் இந்த அதிசார குரு உங்கள் வாழ்க்கையில் ஆச்சரியமான சம்பவத்தையும் மெகா தரமான சம்பவத்தை கொடுத்து நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலகட்டங்களை இந்த தனுர் ராசிக்காரங்கள் இந்த காலகட்டங்களில் இருக்கிறாங்க. இதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு இந்த காலகட்டத்தை சுப காரிய நிகழ்ச்சியாக, பண விருத்தி நாளாக, பண மேன்மை நாளாக, மகிழ்ச்சியின் நாள்களாக, மிகப்பெரிய யோகத்தின் நாட்களாக மாற்றி இந்த காலத்தை மிக மிகப்பெரிய தனவந்தராக வருவது உண்மை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் அவசியம் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் சென்று ஒரு புதன் இரவு தங்கி அதிகாலை திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருடைய அந்த திருக்கடலில் நீராடி பன்னி இலை விபூதியில் அப்பன் முருகப்பெருமானை நினைத்து உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கரியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கரியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று நீங்கள் கந்தர் அலங்காரம் 51ஆம் பாட்டை நீங்கள் மனதார முருகப்பெருமான் நினைத்து துதித்து வரும் பொழுது அந்த திருச்செந்தூரிலிருந்து உங்கள் வாழ்க்கையை வெற்றி மேல் வெற்றி கடத்து இந்த அதிசார குரு பெயர்ச்சினால் டிசம்பர் 23க்குள் மெகா தனக்கோரியை படுத்து மிகப்பெரிய கோடீஸ்வர தனப்பட்டியலில் இந்த தனுர் ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.